தேவன் தம்முடைய ஜனத்துக்காக என்ன செய்கிறார் என்கிறதை குறித்து ஒரு செய்தி. தேவன் தம்முடைய ஜனத்துக்காக என்ன செய்கிறார்? அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களாம் அவருடைய ஜனங்களா? ஒரு கொஸ்டின் மார்க், ஒரு கேள்வி. எல்லாரும் என்ன பாருங்க, நீங்களாம் ஆண்டவருடைய ஜனங்களா? இல்லைங்க, சும்மா எட்டி பார்க்கலான்னு வந்தேன். அல்லேலூயா. நான் கேட்கிறேன், உண்மையா பதில் சொல்லுங்க. நான் ஆண்டவருடைய ஜனம் அப்படிங்கிறவங்க மட்டும் வலது கையை நல்லா தூக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்கள் ஆண்டவருடைய ஜனங்களா? ஆண்டவருடைய ஜனங்களா? சரி, நான் ஆண்டவருடைய ஜனம் இல்லை, சும்மா ஏதோ பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. தைரியமா தூக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரே இடத்துல ஆண்டவருடைய ஜனங்கள் எல்லாருமே இருக்க மாட்டாங்க. சும்மா நான் பார்க்கலான்னு வந்தேன், நான் ஆண்டவருடைய ஜனமெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க தைரியமா கை தூக்கலாம். தூக்குங்க, பயப்படாதீங்க. சும்மா நான் வந்தேன். உங்களுக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன். என்ன மல்லிகாக்கா, எங்க பெரிய அக்கா அவங்க. அல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவருடைய ஜனங்கள் அப்படிங்கிற உங்களை எல்லாம் பட்டம் சூட்டலாமா? பட்டம் சூட்டலாமா? சூட்டலாங்கிறவங்க கை தூக்கி காட்டுங்க. நீங்க எனக்கு ஆண்டவர் பிள்ளைன்னு, ஆண்டவருடைய ஜனம் நாங்கன்னு பட்டம் சூட்டுங்க, எங்களுக்கு பட்டம் கட்டுங்கன்னு. சாந்திக்கு ஒன்றும் புரியல. சரி, நல்லது. அப்படின்னா இப்பதான் தெரியுது, நீங்க சும்மா வந்தவங்க, ஏதோ வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தவங்க அப்படி இருக்கிறீங்க. ரைட், நல்ல விஷயம். அல்லேலூயா. யாரெல்லாம் நான் ஆண்டவருடைய ஜனம் இல்லை, அப்படின்னு சொல்றீங்களோ, இந்த செய்தியை சொல்லி முடிச்ச பிறகு நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவருடைய ஜனமா மாற போறீங்க. அல்லேலூயா. சரி, ஒரு வசனத்தை படிக்கலாம். யாத்திராகமம் 8:22. யாத்திராகமம் 8:22. சீக்கிரம்.
பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ
பூமியில் உள்ள, என்ன இவ்வளவு வேகமா போறீங்க?
பூமியின் நடுவே நானே கர்த்தர் என்பதை
பூமியின் நடுவில் நானே, நானே சொல்லுங்க, கரெக்டா படிங்க. பூமியின் நடுவில்
நானே கர்த்தர் என்பதை
நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு
நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடி அந்த நாட்டை விசேஷப்படுத்தி என் ஜனங்களும் என் ஜனங்களுக்கும்
அந்நாளில் விசேஷப்படுத்தி என் ஜனங்களுக்கும்
உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன்.
என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன்.
வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன். செய்வேன்.
அல்லேலூயா. இப்ப என்ன சொல்றாரு பார்வோனை பார்த்து? டேய், நீ எகிப்து தேசத்தை கையில வச்சுக்கிட்டு, நைல் நதி ஓடுற செழிப்பை வச்சுக்கிட்டு, நீ பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்காக என் ஜனங்களை ஒடுக்கி, என் ஜனங்களை ஒண்ணுமில்லாம சூறையாடிட்டு இருக்க. என் ஜனங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்க. என் ஜனங்களை உன் இஷ்டப்படி கொல்ற. இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா, இந்த பூமியிலேயே நீ எகிப்துல தான் ராஜா, இந்த பூமியிலேயே நான் தான் தேவன் கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்க இருக்கிற அந்த கோசேன் நாட்டுல வண்டுகள் வராதபடி உன் ஜனத்துக்கு என் ஜனத்துக்கு வித்தியாசத்தை உண்டாக்கும், வித்தியாசப்படுத்துவேன். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய வாதையை அனுப்ப போறேன். அந்த வாதை என்னன்னா, எகிப்து தேசம் முழுவதிலும் வண்டுகள் வந்து சூழ்ந்துக்கும். எல்லா இடத்துலயும் வண்டு வந்து கூடிரும். ஆனால் என் ஜனங்கள் மத்தியில மட்டும் வண்டு வராது. அல்லேலூயா. என் ஜனங்க மத்தியில மட்டும் அந்த வாதைகள், அந்த வாதையில ஒண்ணும் வராது. ஒரு வண்டு கூட என் ஜனம் இருக்கிற இடத்துக்கு வராது. இதை தாண்டா நான் இந்த பூமி எங்கும் உள்ளவர்களின் மத்தியிலே இருக்கிற நான் தான் தேவன் கர்த்தர் என்பதை நீ அறியும்படிக்கு நான் செய்ய போறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
இன்றைக்கு தேவ ஜனங்கள் மத்தியில ஆண்டவர் செய்ய போகிற ஒரு மிகப்பெரிய அதிசயம் என்னன்னா, வண்டுகளை அனுப்பி தேவ ஜனத்துக்கு விரோதமாய் நடக்கிறவர்களை என்ன செய்ய போறாரு? வாதிக்க போறாரு. ஆனால் தேவ ஜனங்கள் எங்க இருக்காங்க? அதே எகிப்து தேசத்துக்குள்ளதான். முக்கியமா எகிப்து தேசத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில கோசேன் என்கிற ஒரு நாடு, அங்கே மேய்ப்பர்கள் எல்லாம் தங்கி வாழுகிற இடம். யாக்கோபுடைய பிள்ளைகள், யாக்கோபுடைய குடும்பத்தார். அல்லேலூயா. ஆபிரகாமின் சந்ததி. அவங்கள மட்டும் ஆண்டவர் பாதுகாப்பாராம். அவங்கள சுத்திலும் ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்குமா? ஆனா மீதி எல்லா இடத்திலும் இருக்கிற அந்த துன்மார்க்கமான அந்த எகிப்தியரை வண்டுகளால் வாதிப்பார். சொல்றது எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? இதே போல அன்னைக்கு ஒரு பெரிய வாதையை உண்டாக்குனாரு. சாந்தி கவனிமா, என்ன பார்த்துக்கிட்டே இருக்கணும், நான் சொல்றதை கவனிக்கணும் தெளிவா. அப்போ தேவனுடைய ஜனங்களை மாத்திரம் ஆண்டவர் வித்தியாசப்படுத்தி செப்பரேட் பண்ணி பாதுகாக்கிறார். அதை நம்ம இந்த யாத்திராகமம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. யாத்திராகமம் 8:22 என்ன சொல்லுது? பூமியின் நடுவே நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படிக்கு
என் ஜனங்கள்
என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டிலே அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு விசேஷப்படுத்தி அப்படின்னு எழுதியிருக்கு.
அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க தேவ ஜனமா இருப்பீங்கன்னா உலகம் முழுசும் பலவிதமான வியாதிகள், கொள்ளை நோய்கள் வரும். ஆனா உங்களை மட்டும் தொடாது. இப்ப மறுபடி கொரோனாவை போல பல மடங்கு வீரியம் கொண்ட ஒரு வைரஸ் வந்து சீனாவுல மிக தீவிரமா பரவி வருதான். நம்ம தலைவர்கள் தான் பொதுவாக சொல்லுவாங்களே, நம்முடைய இந்தியாவில் அதை குறித்த கவலை இல்லை, அதுக்கு யாரும் பயப்பட வேண்டாம், உள்ள பூந்திருக்கோம் தெரியும், ஆனாலும் என்ன செய்வாரு? பயப்பட வேண்டாம், யாரும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. எப்படி பயப்படாம இருக்க முடியும்? அல்லேலூயா.
எத்தனை லட்சம் பேரை கொண்டுட்டு போச்சு எது? கொரோனா. எல்லாரும் மூக்கு பொத்துங்கடா, காது பொத்துங்கடா, கையை கழுவுங்கடான்னு என்ன பாடுபடுத்தினாங்க? கொரோனா வந்து யார் வீட்லயாவது கொரோனா வந்து அவன் வீட்டுக்கு முன்னால ஒரு பெரிய வேலியை போட்டு அவமானப்படுத்துனாங்களே இல்லையா? வேலியை போட்டு, ஏய் இவன் வீட்டுல கொரோனா இருக்கு, தயவு செய்து இந்த பக்கமா எவனும் வந்துடாத. பாக்குறவன் அந்த பக்கமா வர்றான். அல்லேலூயா. எவனாவது இருமுனான்னா முடிஞ்சுச்சு கதை. ஒருத்தன் என்ன பண்ணானா, ட்ரெயின்ல ஏறினான். ட்ரெயின்ல ஏறினான். ஏறும்போது அவனுக்கு சீட் இல்லை. உடனே ஒரு ரெண்டு இருமு இருமி ஒரு பயங்கரமா ஆக்ஷன் பண்ணி அப்படியே மூக்கு முகரெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி வழியை விட்டுட்டு துடைச்சான். துடைச்ச உடனே டக்கு டக்குன்னு ஒதுங்கினாங்க. இவன் போய் ஒரு சீட்டை நீட்டி படுத்துட்டான். அல்லேலூயா. அவன் திண்டுக்கல்ல இருந்து கேரளா போறான். சரி, கொஞ்ச நேரம் எப்படியும் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆச்சு. எப்படி நிம்மதியா நம்ம வந்துட்டோம். ஒரு இருமுனா தான் இப்படி கொரோனான்னு காட்டினா தான் எல்லாம் பயப்படுவாங்க அப்படின்னு கண்ணை திறந்து பார்த்தான். கண்ணை திறந்து பார்த்தா அந்த பெட்டியை மட்டும் கைட்டி விட்டு அதை தனிமைப்படுத்தி இதுக்குள்ள ஒரு கொரோனாக்காரன் இருக்கான் அப்படின்னு அந்த பெட்டியை மட்டும் அவுத்து விட்டுட்டு வண்டி போயிடுச்சு. அல்லேலூயா. ஆக்சுவலி இவர் எங்கதான் இருக்காரு? மதுரையில தான் இருக்காரு. இதுதான் என்னது? கொள்ள நோயினுடைய பரவுதல். அல்லேலூயா. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், ஐயா அங்க ஊசி போட சொன்னா, இவன் இங்க ஊசி போட சொன்னா, ஊசி போடலன்னா உனக்கு ரேஷன் கார்டுல அரிசி இல்லைன்னா. அல்லேலூயா. இப்படி என்ன பயம், எத்தனை பயம், எத்தனை விதமான வேதனை, எவ்வளவு கஷ்டம். இந்த இடத்துல ஊசி போட்டு பயந்துங்கன்னு ஓடினா ஆசாமி எல்லாம் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆனா நான் சொல்றேன், அவருடைய ஜனமா இருப்பாயானால் வண்டு உன் தேசத்துக்குள்ள மட்டும் என்ன செய்யாது? வராது. வண்டுன்னா என்ன அர்த்தம்? கொள்ள நோய், வாத, கஷ்டம், பிரச்சனைகள், அழிவு, இதெல்லாம் உன்னுடைய எல்லைக்குள்ள வராதபடிக்கு தேவன் பாதுகாப்பார். அல்லேலூயா. அதான் அவருடைய ஜனத்துக்காக அவர் பாராட்டுகிற மேன்மை. இந்த வருஷத்திலே நீ அவருடைய ஜனமாய் விளங்குவாயானால், ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனத்துக்கும் உன் ஜனத்துக்கு வித்தியாசம் உண்டாக்குவேன்னு எதிரியை பார்த்து கர்த்தர் பேசுவார். ஆமென். அல்லேலூயா. உனக்கு யார் வேணும்? கர்த்தர் உன்னுடைய தேவனாக, நீ அவருடைய ஜனமாக இருக்கணும். இருப்பீங்களா? அப்படி இருப்பீங்கன்னா உண்மையிலேயே யாரு எந்த அழிவு வந்து அணுகி போனாலும் நான் கேரண்டியா சொல்றேன், உத்தரவாதம் பண்றேன், உங்களுக்கு எந்த தீமையும் வராது. அல்லேலூயா. நீங்க வருத்தப்படும்படி, நீங்க துக்கப்படும்படி, நீங்க இன்னல் அனுபவிக்கும்படி உங்க வாழ்க்கையில எதுவும் நடக்காது. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா சத்தமா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. நான் சொல்றேன் உண்மையிலே கேரண்டியா. ஆண்டவர் எகிப்தியரை பார்த்து சொல்லுகிறார், உன் ஜனத்துக்கு என் ஜனத்துக்கு வித்தியாசத்தை காட்டுறேன். அல்லேலூயா. உன் எகிப்து தேசத்துக்குள்ளதான் என் ஜனங்க இருக்காங்க. ஆனா உனக்கு வர்ற வாதை அவங்கள தொடாம நான் பாக்குறேன் பாரு. இப்ப நீ புரிஞ்சுக்கிறியா? நான் பூமிக்கெல்லாம் தேவன் என்று. ஆமென், அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நாம் படிக்க போறோம். எரேமியா 31:14. ஏமா அந்த குழந்தையை தூக்கி வெளியே நடையமா. எரேமியா 31:14 அடிக்கல என்ன இவ்வளவு கஷ்டமா, அவ்வளவு நேரமா எடுக்கிறதுக்கு? 14.
ஆசாரியர்கள் படிக்கல சார்?
31:14 எரேமியா
அதாயா.
படிங்க.
ஆசாரியர்கள் ஆத்துமாவை கொழுமையானவைகளினாலும்
பூரிப்பாக்குவேன்.
பூரிப்பாக்குவேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள்
என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள்.
என்று கர்த்தர் சொல்கிறார்.
அல்லேலூயா என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்கிறார்.
இன்னொருத்தர் யாராவது உயிரா வாசிக்கிறீங்களா? ஒருத்தர் ஊசலாடுற மாதிரி வாசிட்டார், இன்னொருத்தர் உயிரா வாசிங்க.
ஆசாரியர்களின் ஆத்துமாவை
ஆசாரியர்களின் ஆத்துமாவை கொடுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன்.
கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால்
என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள்.
திருப்தியாவார்கள் என்று
அல்லேலூயா என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
இப்ப ரெண்டாவது, அவருடைய ஜனத்துக்காக அவர் என்ன செய்ய போறார்னா, அவர் நன்மைகளை அளித்து திருப்தியாக்க போறார். உலகத்துல உள்ளவெல்லாம் திருப்தி இல்லாம அலையிறான். அல்லேலூயா. உலகத்துல உள்ளவெல்லாம் என்ன இல்லாம அலையிறான்? திருப்தி இல்லாம அலையிறான். ஆனா அவன்கிட்ட கார் இருக்கு, பங்களா இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு, நல்ல படிப்பு இருக்கு, பட்டம் இருக்கு, வேலை இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு. ஆனா அவனுக்கெல்லாம் என்ன இல்லை? திருப்தி இல்லை. திருப்தினா என்னது? பரவாயில்ல, கடவுள் கொடுத்தது போதும் அப்படின்ற நிலைமை யாருக்குமே இல்லை.
இன்னும் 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 ஓடிட்டு இருக்கான். ஒருத்தருக்கு குழந்தையே இல்லை. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கர் நிலம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரப்பர் தோட்டம். காலையிலையும் பார்க்கிறேன், சாயங்காலமும் பார்க்கிறேன். இப்ப சமீபத்துல நான் காட்டாத்துறைக்கு போயிருக்கும் போதும் பார்க்கிறேன். இறங்குறாரு, ஏறுறாரு, இறங்குறாரு, ஏறுறாரு. பெட்ரோல் அந்த ரப்பர் ஷீட்டெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் இந்த சைக்கிளில் கட்டி மேலே கொண்டு கடையில் போட்டு காசு வாங்கி மறுபடியும் ரப்பர் ரெண்டாவது நாள் காலையில் ரப்பர் பால் எடுத்து கஷ்டப்படுறாரு. ஆனா இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கார், சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கார். யாருக்கு சம்பாதிக்கிறாருன்னு அவருக்கும் தெரியாது, அவருக்கு பிள்ளையும் இல்லை. திருப்தி இருக்கா? இல்லை. அல்லேலூயா. இன்னும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு நிறைய பேரு ப்ரொமோஷன் தேடி தேடி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான். இன்னும் கம்பெனியில வந்த வருமானம் பத்தாதுன்னு இன்னும் கோடி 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 கோடியா சம்பாதிச்சுட்டே இருக்கான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆனா திருப்தியான வாழ்க்கை இல்லை. ஒருத்தர் சொல்றான், நான் எத்தனையோ கோடி சம்பாரிச்சிட்டேன், நடிகர் எத்தனையோ கோடி சம்பாரிச்சிட்டேன், அல்லேலூயா. ஆனா வாழ்க்கையில திருப்தி இல்லை, நிம்மதி இல்லை. எல்லாரும் போல என்னால உலா வர முடியல, கடையில போய் சந்தோஷமா ஒரு மளிகை சாமான் வாங்க முடியல, எல்லா ஜனங்களை போல ஒரு திருவிழாவுக்கு போக முடியல, எல்லா ஜனங்களை போல ஒரு கடைக்கு, ஒரு கடை வீதிக்கு, ஒரு பொருள் வாங்க, ஒரு இடத்துக்கு ஒரு பிரயாணம் ஃப்ரீயா போக முடியல. நிம்மதி இல்லை, நிம்மதியற்ற வாழ்க்கை. ஓ, வாழ்க்கையில எல்லாம் ஃபேமஸ் தான், ஆனா திருப்தி என்பது இல்லை. உன் வாழ்க்கையில ஆண்டவர் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்காரு, அதுல திருப்தி அடைய முடியலன்னா ஒண்ணு சொல்லு, ஒண்ணு செஞ்சு இன்னைக்கு நீ யார் ஜனமா இருக்கங்கிறத யோசனை பண்ணிப்பார். ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் ஆண்டவர் கொடுக்கறதுல திருப்தி இருக்கும், குறை இருக்காது. ஆண்டவர் கொடுக்கறதுல நிறைவு இருக்கும், குறை இருக்காது. ஆண்டவர் கொடுக்கறதுல நிம்மதி இருக்கும், வேதனை இருக்காது. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், தயவு செய்து நீங்க அவருடைய ஜனமா இருங்க. ஒரே ஒரு ஃபார்முலா தான், அவருடைய ஜனமா நீங்க இருக்கணும், அவ்வளவுதான். மீதி எல்லாத்தையும் அவரு பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. எத்தனை பேர் அவருடைய ஜனமா இருக்கீங்க? அப்ப அவர் அளிக்கும் நன்மையினால நீங்க என்ன ஆவீங்க?
திருப்தியாவீங்க. ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு எனக்கு இந்த வருஷத்துல ஒரு திருப்தியான வாழ்க்கை வேணுங்கிறீங்க? எனக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கை வேணும். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருக்கு திருப்தி இல்லை. பேயா நாயா பைத்தியமா அலைகிறான். ஆனா பார்த்தா நம்மளை பார்க்கல எத்தனையோ விதமான நன்மைகள் ஆசீர்வாதம் அவன் கையில தாராளமா இருக்கு. ஆனா என்ன இல்லை? திருப்தி மட்டும்தான் இல்லை. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், உன்னோட திருப்தி, எனக்கு திருப்தி இல்லை, நான் வாழ்றேன் ஆனா எல்லாம் இருக்கு, ஆனா திருப்தி இல்லைங்கிறவங்க கை தூக்குங்க. உங்க பிரச்சனையை நான் இன்னைக்கு கண்டுபிடிக்கிறேன். சாந்திக்கு திருப்தி இல்லை. அல்லேலூயா. அப்புறம் வேற யாரு? கர்த்தர் எனக்கு கொடுக்கறதுல திருப்தியா இருக்கேன்னு சொல்ல முடியல அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? அப்ப உங்களை திருப்தியா கர்த்தர் வச்சிருக்காரா இல்லையா? எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களை திருப்தி படுத்துறாரா இல்லையா? என்னம்மா திருப்தி படுத்துறாரு இல்ல? நான் திருப்தியா இருக்கிறேன். அல்லேலூயா. நான் திருப்தியா இருக்கிறேன். கர்த்தர் சொல்றார், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். அவர்களை நான் திருப்தியற்றவர்களா வாழ வைக்கவே மாட்டேன். அவர்களை திருப்தி கெட்டவர்களாக கஷ்டப்படுத்தவே மாட்டேன். என் ஜனத்துக்கு திருப்தி வரலன்னா உடனே நான் இறங்கி போய் அவர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்து திருப்தி ஆக்கிடுவேன் அப்படின்னு ஏசப்பா சொல்றார். ஆமென். நீங்க அவருடைய ஜனமா இருந்தா மட்டும் போதும். தோத்திரம். கடைசி இன்னொரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போறோம். யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2:26. யோவேல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். யோவேல் 2:26.
நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு
நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து
திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த
உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த
உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை
உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.
துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
என் ஜனங்கள் ஒருபோதும் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் மூணாவது நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற தைரியம் என்ன தெரியுமா? என் ஜனங்களை நான் வெட்கப்பட விடவே மாட்டேன். என் ஜனங்க எந்த விஷயத்திலும் வெட்கப்படக்கூடாது. என் ஜனங்க எல்லாரும் தலை நிமிர்ந்து நடக்கும். யாருக்கும் முன்னாலே என் ஜனம் வெட்கப்பட்டு நிற்க கூடாது அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார்.
அல்லேலூயா. எத்தனை பேர் அவருடைய ஜனமா மாறணும்னு ஆசை? அல்லேலூயா. உங்களை வெட்கப்பட்டு போக விடாதபடி உங்களை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிறது ஆண்டவருடைய வேலை. அதான் சொல்றாரு, என் ஜனங்களுக்கு அந்த சிலாக்கியம் உண்டு, என் ஜனங்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு, என் ஜனங்களை ஒருபோதும் வெட்கப்பட விட மாட்டேன். அவங்களுக்கு தலை நிமிர்வை நான் கட்டளையிடுவேன். அவங்களுக்கு எல்லாவற்றிலும் ஒரு ஆனரபிள், ஒரு கனம், ஒரு மரியாதை, ஒரு புகழ், ஒரு புகழ்ச்சி, ஒரு உயர்வு, ஒரு மேன்மையை கொடுத்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க எத்தனை விஷயத்துல நான் வெட்கப்பட்டுட்டேனே, சத்துரு என்னை வெட்கப்படுத்திட்டானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தர்ற வார்த்தை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. அது முந்தின வசனங்கள், முந்தின வார்த்தைகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். மறுபடி படி.
நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு
என் ஜனங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு என் ஜனங்கள் திருப்தி அடைந்து
திருப்தியடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த
என் ஜனங்களை அதிசயமாய் நான் நடத்தி வந்தேன்.
உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.
கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
என் ஜனங்கள் அல்லேலூயா. அப்போ உங்களை அதிசயமா நடத்திட்டு வந்திருக்கிறார். அவருடைய ஜனங்களாய் உங்களை என்ன செய்திருக்கிறார்? அதிசயமா நடத்திட்டு வந்திருக்கிறார். இன்னமும் அதிசயமா நடத்த போறார். எத்தனை பேரு சந்தோஷப்படுறீங்க? எத்தனை பேர் நான் இனி அவருடைய ஜனமாவே நிலைக்க நீடிக்க இருக்க விரும்புகிறேன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. இது இன்னொன்னு சொல்லிடுறேன், அவர் ஜனங்களுக்கு தான் இந்த சிலாக்கியம். வேற வீட்டுல ரோட்ல போறவனுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். ஏதோ நான் ஒரு நாள் வந்தேன், பாஸ்டர் இப்படிலாம் சொல்றாரு, இனிமே நான் அந்த பக்கமே வரமாட்டேன், எல்லாம் இயேசுநாதர் ஜனங்களுக்கு மட்டும்தான் நன்மை செய்ய போறாரா? ஆமா, அவருக்கு இயேசுநாதர் பிள்ளைகளுக்கு மட்டும்தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க போலாம். இல்ல எனக்கும் நன்மை வேணும்னா அவருடைய ஜனமா, அவருடைய ஜனமா சொல்லுங்க, அவருடைய ஜனமா என்ன ராதிகா, அவருடைய ஜனமா?
மாறணும். அவருடைய ஜனமா மாறணும். சொல்லுங்க, மாறவே. அல்லேலூயா. என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஏசப்பா ஜனமா மாற விரும்புறேன். ஏன்னா இப்ப சொன்ன ஆசீர்வாதம்லாம் எனக்கும் சொந்தமாகணும். இப்ப சொன்ன நன்மைகள் எல்லாம் எனக்கும் சொந்தமாகணும். அப்படின்னா நான் அவருடைய ஜனமா மாறி ஆகணும். எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் முழங்கால் படிக்கணும். எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாரும், எல்லாரும், எல்லாரும்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. நல்லா வார்த்தையில ஆண்டவர் இந்த வருஷ துவக்கத்துல உங்களை தந்திருக்காரு. அவருடைய ஜனங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டாரு. ஹல்லேலூயா. எப்படி நல்ல ஒரு ஆண்டவர் பாருங்க. அவருடைய பிள்ளைகளை ஒத்தைக்கு ஆண்டவர் பாதுகாக்கிறார். எத்தனையோ உலகத்துல வந்து பாதைகள், தீமைகள், கொள்ளை நோய்கள், ஆபத்துகள், விபத்துகள் வந்தாலும் சரி, அவருடைய ஜனங்களை அருமையாக ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை வந்து பத்திரமாக பாதுகாக்கிறார். அணுகப்படாதபடி பாதுகாக்கிறார். நீங்களும் அவருடைய பிள்ளைகளா இருப்பீர்கள் கர்த்தர் உங்களையும் பாதுகாப்பாரு. உங்களை வெட்கப்பட்டு போகாதபடி இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாரு, உங்களை உயர்த்துவாரு. ஹல்லேலூயா. பரிசுத்தமான நல்ல பிதாவே, உங்கள் ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம் அப்பா. அந்த வார்த்தையை கேட்ட உங்களுடைய ஜனங்களை ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரும் இந்த வருஷத்தை நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தையை நீர் ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரே, ஐயா, நீர் உயர்த்துங்க ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த வருஷத்துல எந்த தீமையும் அணுகாதபடி ஆண்டவரே காத்து கொள்ளுங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. இதனால இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே, அப்பா, உங்கள் ஸ்தோத்திரம். பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லாரையும் ஆண்டவரே, தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பரிசுத்த நல்ல பிதாவே.